ஆருத்ர தரிசன நாளில் சொல்ல வேண்டிய நடராஜ பெருமானின் 108 போற்றிகள். திருவாதிரை தினத்தன்று சிதம்பரத்தில் சிவபெருமான் ஆனந்த தாண்டவ திருக்காட்சி நடைபெறுவதே ஆருத்ர தரிசனம் ஆகும். ஆருத்ர தரிசன நாளில் உங்கள் ஊர் சிவாலயங்களில் உள்ள நடராஜர் சந்நிதியில் அமர்ந்து சொல்ல ஏற்ற போற்றி இது. கூட்டாக அமர்ந்து ஒருவர் சொல்ல மற்றவர்கள் தொடர்ந்து சொல்வது செல்வ வளம் உள்ளிட்ட நற்பலன்களை தரும். ஓம் நடராஜனி போற்றி, ஓம் நடன காந்தனி போற்றி, ஓம் அழகனி போற்றி, ஓம் அபயகரணி போற்றி, ஓம் அகத்தாடுபவனி போற்றி, ஓம் அஜபா நடனனி போற்றி, ஓம் அம்பலவாணனி போற்றி, ஓம் அம்சபாத நடனனி போற்றி, ஓம் அபிஷேக பிரியனி போற்றி, ஓம் அர்க்கமலர் பிரியனி போற்றி, ஓம் அருள் தாண்டவனி போற்றி, ஓம் அகந்தை அளிப்பவனி போற்றி, ஓம் ஆடல் அரசனி போற்றி, ஓம் ஆனந்த தாண்டவனி போற்றி, ஓம் ஆட்டுவிப்பவனி போற்றி, ஓம் ஆடி அடக்குபவனி போற்றி, ஓம் ஆபத் பாந்தவனி போற்றி, ஓம் ஆதிசேஷனுக்கு அருளியவனி போற்றி, ஓம் இசையரசனி போற்றி, ஓம் இன்னிசை பிரியனி போற்றி, ஓம் ஈரன்கரணி போற்றி, ஓம் ஈர்க்கும் நடனனி போற்றி, ஓம் உடுக்கையனி போற்றி, ஓம் உன்மத்த நடனனே போற்றி, ஓம் உண்மை பொருளே போற்றி, ஓம் உமா தாண்டவனே போற்றி, ஓம் ஊழித் தாண்டவனே போற்றி, ஓம் ஊர்த்துவ தாண்டவனே போற்றி, ஓம் கலையரசனே போற்றி, ஓம் கங்காதரனே போற்றி, ஓம் கமல நடனனே போற்றி, ஓம் கனக சபையனே போற்றி, ஓம் கருணாமூர்த்தியே போற்றி, ஓம் கங்கை அணிந்தவா போற்றி, ஓம் மாறியாடியவனே போற்றி. ஓம் காளிகா பங்க தாண்டவனே போற்றி. ஓம் கிங்கிணி பாதனே போற்றி. ஓம் குக்குட நடனனே போற்றி. ஓம் கூத்தனே போற்றி. ஓம் கூழ் ஏற்றவனே போற்றி. ஓம் கௌரி தாண்டவனே போற்றி. ஓம் கௌமார பிரியனே போற்றி. ஓம் சடைமுடியனே போற்றி. ஓம் சத்ருநாசகனே போற்றி. ஓம் சமர்த்தனே போற்றி. ஓம் சதுர தாண்டவனே போற்றி. ஓம் சந்தியா தாண்டவனே போற்றி. ஓம் சம்ஹார தாண்டவனே போற்றி. ஓம் சித் சபையனே போற்றி. ஓம் சிவசக்தி ரூபனே போற்றி. ஓம் சுயம்பு மூர்த்தியே போற்றி. ஓம் சுந்தர தாண்டவனே போற்றி. ஓம் சூலதாரியே போற்றி. ஓம் சூளொளியனே போற்றி. ஓம் ஞானதாயகனே போற்றி. ஓம் ஞான சுந்தர தாண்டவனே போற்றி. ஓம் திரிபுரந்தாகனே போற்றி. ஓம் திரிபுர தாண்டவனே போற்றி. ஓம் திருக்கூத்தனே போற்றி. ஓம் திருவாதிரை தேவனே போற்றி. ஓம் திருவடிவனே போற்றி. ஓம் தில்லை வாணனே போற்றி. ஓம் துர்தூரப் பிரியனே போற்றி. ஓம் துயர் துடைப்பவனே போற்றி. ஓம் தேவசபையனே போற்றி. ஓம் தேவாதி தேவனே போற்றி. ஓம் நாதரூபனே போற்றி. ஓம் நாகராஜனே போற்றி. ஓம் நாகாபரணே போற்றி. ஓம் நாதாந்த நடனனே போற்றி. ஓம் நிலவணியனே போற்றி. ஓம் நீரணிந்தவனே போற்றி. ஓம் நிருத்த சபையனே போற்றி. ஓம் 108 தாண்டவனே போற்றி. ஓம் பக்தர்க்கு எளியவனே போற்றி. ஓம் பரம தாண்டவனே போற்றி. ஓம் பஞ்சசபையனே போற்றி. ஓம் பதஞ்சலிக்கருளியவனே போற்றி.
ஓம் பஞ்சாட்சர ரூபனே போற்றி. ஓம் பாண்டியனுக்கு இரங்கியவனே போற்றி. ஓம் பிழை பொறுப்பவனே போற்றி. ஓம் பிருங்கி நடனனே போற்றி. ஓம் பிரம்படி பட்டவனே போற்றி. ஓம் பிழம்பேந்தியவனே போற்றி. ஓம் புலித்தோலனே போற்றி. ஓம் புஜங்கலலித தாண்டவனே போற்றி. ஓம் பிரச்னரூபனே போற்றி. ஓம் பிரதோஷ தாண்டவனே போற்றி. ஓம் மண் சுமந்தவனே போற்றி. ஓம் மணியணியனே போற்றி. ஓம் மான்கரனே போற்றி. ஓம் மழுவேந்தியவனே போற்றி. ஓம் முக்கண்ணனே போற்றி. ஓம் முனி தாண்டவனே போற்றி. ஓம் மும்மலம் மறுப்பவனே போற்றி. ஓம் முயலக சம்ஹாரனே போற்றி. ஓம் முக்தி அருள்பவனே போற்றி. ஓம் முகமண்டலத் தாண்டவனே போற்றி. ஓம் ராஜசபயனே போற்றி. ஓம் ரட்சக தாண்டவனே போற்றி. ஓம் ருத்ர தாண்டவனே போற்றி. ஓம் ருத்ராட்சதாரியே போற்றி. ஓம் ருணவிமோசனனே போற்றி. ஓம் லைக்க வைப்பவனே போற்றி. ஓம் லலிதா நாயகனே போற்றி. ஓம் விரிசடையனே போற்றி. ஓம் விரும்பியதை அருள்வோனே போற்றி. ஓம் வலிய ஆட்கொள்வோனே போற்றி போற்றி.